படிக்கிறத விட்டுட்டு இங்கே யாரா உன்னை அழைச்சிட்டு வந்ததுன்னு கேட்குறாரு. எங்கள் அப்பா தாங்கிறான். உங்கள் அப்பா யாருன்னு கேட்குறாரு. அவன் ஒரு காங்கிரஸ் தலைவர் பேரை சொல்கிறான். இவர் சொல்கிறார், அவன் பையன் சொல்கிறான், நீங்கள் வந்து பை எலெக்ஷனில் முதல்ல நிற்கும் போதே நான் 10வதுக்கு முன்னாடியே உங்களை பற்றி நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறான். அப்படின்னா நீ எல்லாம் கெட்டு போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லாமல் சொல்கிறியா அப்படிங்கிறார். சரி, என்னோட வா, காரில் ஏறுங்கிறார். அவன் சொல்கிறான், எனக்கு கார் இருக்குங்கிறான். ஓ, உனக்கு காருக்கெல்லாம் வாங்கி கொடுத்து உன்னை கெடுத்து வச்சிருக்கானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு காரை பின்னாடி வர சொல்லிட்டு ஏறுறா என்னோடங்கிறாரு. ஏறி போகிறான். அவன் முகம் வாடி போகுது. என்னடா பாராட்டுவாருன்னு பார்த்தா அந்த ஆள் திட்டுறாருன்னு. உடனே அவர் சொல்கிறாரு, உனக்கு பொது வாழ்க்கைன்னா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம். அப்படின்னா ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகுடா, படித்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஆயிடு, கலெக்டர் ஆயிடுறா. இப்போ நீ பேசுனிய நிறைய காமராஜர் இதை செஞ்சார் அதை செஞ்சாருன்னு, அதெல்லாம் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கிட்ட கேட்டுக்கிட்டு தான்டா நான் செய்கிறேன். நீ அந்த மாதிரி திங்க் பண்ணுடா, அரசியல் வேண்டாம் அப்படிங்கிறார். அவர் சொன்னதை சொல்கிறேன். அப்போதான் அவன் கலெக்டர் ஐஏஎஸ்ங்கிற வார்த்தையே கேள்விப்படுறான். ஓ, நம்ம கூட அப்படி ஆகலாம் போல் இருக்குன்னு நினைக்கிறான். மாணவர்களே, சரியாக இந்த நிகழ்வு நடந்து 11 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மாணவன் முதல் முறையாக தமிழிலே ஐஏஎஸ் பரீட்சையை எழுதி முதல் முயற்சியிலேயே வெற்றி பெறுகிறான். பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் என்ற ஒரிசாவினுடைய தலைமைச் செயலாளராக இருந்து ஓய்வு பெற்ற ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, தமிழ்நாட்டுக்கு சொந்தக்காரர். இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், அவர் என்னிடம் ஒரு முறை குறிப்பிடும் போது கூறினார், அவர் புத்தகத்திலே எழுதியிருக்கிறார் அதை. கிராமத்தில் நொங்கு உருளையை ஓட்டிக்கிட்டு சைக்கிள் டயரை ஓட்டிக்கிட்டு மேலே அண்ணாந்து போத்து விமானம் போகிறத பார்த்து கைதட்டி சிரித்த நான், காமராஜர் என்ற ஒரு மாமனிதர் சொன்ன ஒரு வார்த்தையின் காரணமாக காஷ்மீரில் எலெக்ஷனை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் நடத்துறது எப்படிங்கிறதுக்காக தனி விமானத்தை அனுப்பி என்னை அழைத்து கொண்டு வர வைத்து தமிழ்நாட்டிலிருந்து சென்ற நான் எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலே முதல் முறையாக தேர்தலை நடத்தி காண்பித்தேன். நான் எப்பொழுது சென்னையில் இறங்கி கடற்கரை சாலையிலே நடந்தாலும் 2 பிள்ளைகளை பிடித்து கொண்டு நிற்கின்ற காமராஜர் சிலைக்கு முன்னால் கண்ணீர் வடிக்காமல் நான் சென்றதில்லை. அத்துணைக்கும் காரணம் அவர் சொன்ன அன்ற ஒரு வார்த்தை தான் என்று கூறினார். இதை நான் சொல்லுவதற்கு காரணம், நத்தம் கிராமத்தில் அரசு பள்ளியில் 10வது படிச்சுட்டு இருந்த மாணவனால் ஐஏஎஸ் ஆகி இந்திய அளவில் வந்து ஒரு மிகப்பெரிய மா மனிதராக வளம் வர முடிகிறது தமிழில் எழுதி.
ஏன் உங்களால் முடியாது? இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கேள்வி தொக்கி நிற்கிறது. ஆங்கிலம் என்பது அறிவல்ல, ஆங்கிலம் என்பது ஒரு மொழி. 6 மாசம் படிச்சீங்க அப்படின்னா யார் வேணாலும் ஆங்கிலம் பேசலாம். பிழைப்பதற்காக எத்துணை மொழிகளை வேண்டுமானாலும் படியுங்கள், தவறில்லை. தயவு செய்து மாணவ செல்வங்களே, வாழ்வதற்காக தமிழை படியுங்கள். தாய் மொழியிலே இல்லாதது உலகத்திலே நம்முடைய தமிழ் மொழியிலே. நான் நூற்றுக்கணக்கான புத்தகங்களை ஆங்கிலத்திலும் தமிழிலும் உங்களை போர் மாணவர்களுக்காக உரையாற்றுவதற்காக தொடர்ந்து வாசிப்பவன். சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பதிலே தமிழ் மொழிக்கு நிகரானது உலகத்தில் எந்த மொழியிலும் இல்லை என்பதை தலை நிமிர்ந்து எந்த மேடையிலும் நான் சொல்வேன். காரணம் உண்டு, அதை அப்படியே சொல்லிட்டு கடந்து போக நான் விரும்பலை. அதை சொல்றதுக்கு முன்னாடி உங்களை எல்லாரும் படி படிங்கிறாங்களே, காலேஜில் தான் படித்தோம், ஸ்கூலில் தான் படித்தோம், போட்டித் தேர்வுக்கு வந்தால் இங்கேயும் படிங்கிறானே என்ற சந்தேகம் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த போட்டித் தேர்வுக்கும் பள்ளி கல்லூரி தேர்வுகளுக்கும் உள்ள ஒரு வித்தியாசத்தை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் உங்களுக்கு படிப்பதற்கு சொல்லித் தருகின்றன. போட்டித் தேர்வுகளில் அங்கு படிப்பதற்கு சொல்லித்தரப்படுகிறீர்கள், கற்றுக்கொள்வதற்காக படிக்கின்றீர்கள். இப்போது இங்கு வந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கை போராட்டம் இது. கல்லூரி 100க்கு 99 பேர் பாஸ் பண்ணிடுவோம். 40 மார்க் வாங்கினா பாஸ் பண்ணிடுவீங்க, பரீட்சையே இல்லாமல் பாஸ் பண்ணிடுவீங்க. ஆனால் போட்டித் தேர்வில் 100க்கு 99 பேர் தோற்று போவீர்கள். 100க்கு 100 வாங்குபவர்கள் மட்டுமே ஜெயிக்க முடியும். Survival of the fittest. 10 அடி கிணறுல நான் 9 அடி தாண்டிட்டேன்னாலும் நீ உழுவுறது கிணத்துக்குள்ளே தான். 10 அடி கிணறுன்னா 10 அடியும் தாண்டினா தான் போட்டித் தேர்வில் வெற்றி பெற முடியும் என்பதை மனதிலே முதலிலே நிலைநிறுத்தி கொள்ளுங்கள். இந்த படிப்பு என்னெல்லாம் செய்யும்? ஒரு நல்ல பதவிக்கு போனால் உங்களுக்கு எப்படியெல்லாம் மரியாதை கிடைக்கும், எப்படியெல்லாம் உங்களுடைய தலைமுறை மாற்றம் ஏற்படும் என்பதற்காக இந்த பதிவு. இதை ஒரு நாள் பேசினா 1 மில்லியன் கேட்டுட்டாங்க. உங்களில் சிலர் கேட்டிருக்க கூட முடியும். உண்மை சம்பவம் என்னுடன் தொடர்புடையது என்பதனால் நான் இதனை குறிப்பிடுகின்றேன். 2008ஆம் ஆண்டு நான் திருச்சி மாவட்டத்திற்கே காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கும்போது ஜனாதிபதி மாளிகையிலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு. அழைத்தவர் மா மனிதர் அப்துல் கலாம். அழைத்ததனுடைய காரணம், திருச்சி மாவட்டத்தில் துறையூர்னு ஒரு ஊர் இருக்கான்னு கேட்டார், குறிப்பாக பெண்களுக்காக.
இருக்கு சார். மாவட்டத்திலேயே +2ல முதல் மார்க் வாங்கியிருக்க ஒரு பொண்ணு, பேர் சரஸ்வதினு பேர். அந்த பொண்ணு மேற்கொண்டு படிக்கணும்னு விரும்புதுப்பா. மாவட்டத்தில் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின அந்த பொண்ணை அவங்க அம்மா அப்பாவே 30 வயது வித்தியாசத்தில் 17 வயது கூட நிரம்பாத அந்த பெண்ணை 47 வயதுடைய தாய் மாமாவிற்கு திருமணம் செய்து வைப்பதற்கு முயற்சி நடப்பதாக நான் அறிகிறேன். அதை ஏதாவது நல்லது பண்ணால் பரவாயில்லையேன்னார். அப்படிதான் சொல்லுவார். கண்டிப்பாக நடக்கும் சார்னு சொல்லிட்டு சொல்லுபவர் ஜனாதிபதி. அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த துறையூருக்கு திருச்சியிலேருந்து நான் போகிறேன். டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லாம் வர சொல்லிட்டு அங்கே போனால் அடுத்த நாள் திருமணத்துக்குரிய ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. அந்த பொண்ணு ராத்திரியெல்லாம் அழுது அழுது கண்ணெல்லாம் சிவந்திருக்கு. நான் அவங்க அம்மா அப்பாட்ட போய் எடுத்து சொன்னோன்னே, இது குழந்தை திருமணமா, 21 வயசு கூட முடியல, அதுக்குள்ளே நீங்கள் 18 வயசு முடியாத பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறீங்க, சட்டப்படி தப்புன்னொன்னா உடனே ஒத்துக்கிட்டாங்க. ஏழ்மை தான் சார் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. நான் அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், நீ என்னம்மா படிக்கணும்னு கேட்டேன். திருச்சியில் உள்ள ஒரு பெண்கள் கல்லூரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னுச்சு. அங்கேருந்தே பேசினேன். அந்த முதல்வரே எனக்கு தெரியும், இந்த முதல்வர் தான், பெண் முதல்வர். சார் டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு வந்திருக்குங்கிறீங்க, ஐயா பேசுகிறீங்க, இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட் சார் அட்மிஷன், உடனே வர சொன்னீங்கன்னா நான் அட்மிஷன் கொடுத்துட்றேன். நான் ஈவினிங் 5 o'clock வருமா, நீங்கள் அட்மிஷன் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இதோட முடிஞ்சு போயிருந்துச்சுன்னா நான் இதை உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன். அந்த பொண்ணுகிட்ட நான் கேட்டேன், உன்னுடைய 2 பிரச்சனையும் தீர்ந்துருச்சு, நீ விரும்பின காலேஜில் படிக்க போகிற, விரும்பின குரூப்பு படிக்க போகிற, பிடிக்காத கல்யாணத்தை உங்கள் அம்மா அப்பாவே நிறுத்திட்டாங்க. எனக்கு ஒன்றுகிட்ட ஒரு கேள்வின்னா என்ன சார்னுச்சு. அப்துல் கலாம் சார் டெல்லியிலேருந்து ஜனாதிபதி உனக்காக பேசினாரே எப்படின்னு கேட்டேன். அந்த பொண்ணு சொன்னுச்சு, 8ஆம் வகுப்பு படிக்கும்போது என்னை வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு எஜுகேஷனல் டூர் எங்கள் டீச்சர் அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அப்துல் கலாம் அப்போ அணு விஞ்ஞானியாக மட்டும் இருந்தார். அவர் வந்து பேசினார். பேசும்போது கேள்வி கேட்க சொன்னார். அப்போ நான் எந்திரிச்சு பெண்களினுடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படை தேவை என்ன சார் அப்படின்னு கேட்டேன். எஜுகேஷன் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு உட்காந்துட்டாரு. அன்றிலிருந்து புத்தகத்தை நான் எடுக்க ஆரம்பித்தேன். நான் புத்தகத்தை வைக்கவே இல்லை. டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு வந்தேன் சார். எங்கள் அப்பா அம்மாவே எனக்கு கல்யாணம்னு பயந்துட்டேன் சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யாரெல்லாம் கேள்வி கேட்டோமோ அவங்களுக்கெல்லாம் ஒரு கார்டு கொடுத்தாரு அன்னைக்கு அப்துல் கலாம், 4 பேருக்கு மட்டும். அதில் அவருடைய இமெயில் ஐடியும் ஆஃபீஸ் ஃபோன் நம்பர் இருந்துச்சு. காலையில் எந்திரிச்சு நான் தான் சார் அவர்கிட்ட பேசினேன்னு அதிர்ந்து போய்விட்டேன். ஒரு கிராமப்புறத்தில் இருந்த ஒரு மாணவி தன்னுடைய படிப்பை தொடர வேண்டும் என்பதற்காக தமிழன் ஒருவன் ஜனாதிபதி மாளிகையை அலங்கரித்து கொண்டிருந்த காரணத்தினால் தொலைபேசியிலே தொடர்பு கொள்ள முடிகிறது, அதற்கு விடிவு கிடைக்கிறது. இதோட முடிஞ்சிருந்தா கூட சொல்ல மாட்டேன்.
நான் ஒவ்வொரு மாதமும் வெளிநாட்டிற்கு சென்று உரை நிகழ்த்துவோம். அமெரிக்காவிலே சென்று இது போன்றது ஒரு கூட்டத்திலே அதற்கு பிறகு 8 ஆண்டுகள் கழித்து நான் உரையாற்றி முடித்துவிட்டு இறங்கி வந்து கீழே அமர்ந்தேன். அங்கே பேசுகிறவங்க மட்டும்தான் மேடையில் இருக்க முடியும், பாக்கியெல்லாம் உட்காந்து கேட்பாங்க. அப்போது ஒரு பெண் மேடைக்கு சென்று 2 நிமிடம் நான் உரையாற்றணும் அப்படின்னு அங்கே உள்ள நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள்ட்ட ஒரு பெரிய தகராறே பண்ணுது. அன்ஷெட்யூல்டு, அவங்க வந்து ஷெட்யூல் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. அந்த பொண்ணு கேட்குறத பார்த்துட்டு அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் சொன்னார், சரி 2 நிமிஷம் என்ன தான் பேசுதுன்னு கேட்போமே, பேச சொல்லுங்கன்னு. அந்த பொண்ணு மேடையில் போய் ஏறி, நான் அமெரிக்காவில் வேலை பார்க்குறேன், மைக்ரோசாஃப்டில் வேலை பார்க்குறேன், ஒரு மாதத்துக்கு எனக்கு 5 லட்ச ரூபா சம்பளம்னுச்சு. இங்கே எல்லாரும் அது மாதிரி வாங்குறாங்க, ஏமா அதை சொல்கிறேன்னு பக்கத்தில் உள்ள ஒரு பொண்ணு கேட்குது. அப்போ அது சொன்னிச்சு, இங்கே உட்காந்துருக்கிறவர் தான் என்னுடைய கணவர் அப்படின்னு மேடை கூப்பிடுச்சு. இவங்க தான் எங்கள் அம்மா அப்பான்னு மேடை கூப்பிடுச்சு. எல்லாரும் அதிசயமாக பார்த்துட்டு உட்காந்துருக்கோம், நான் உள்பட. இதெல்லாம் ஏமா சொல்கிறேன்னு திரும்ப கேட்குறாரு அவர். அப்போ சொன்னிச்சது, ஐயா கலியமூர்த்தி அவர்களே, இத்துணை பேரையும் நான் கேட்டு கெஞ்சி கூத்தாடி இந்த மேடையை பேசுவதற்கு காரணம், என்னை நீங்கள் மறந்திருக்கலாம், மேதகு மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களையும் உங்களையும் நான் மறப்பதற்கு வாய்ப்பே இல்லை, நான் தான் துறையூர் சரஸ்வதி என்று கூறியது. இதை எதற்காக உங்களிடத்திலே பதிவு செய்கிறேன் என்றால், அடுப்படிக்குள்ளே அடைந்து போய் தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டிய ஒரு பெண்ணை அட்லாண்டாவிலே கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது இந்த கல்வி. படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கேட்கின்ற முதல் கேள்வி, புள்ள என்ன படிக்குது? IAS பயிற்சி மையத்தில் படிக்குதா? பையன் என்ன படிக்கிறான்? முப்படை தளபதிகள் பெரிய லெவலில் அவர் NDA பற்றி சொன்னார், நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி பற்றி, அதில் படிக்கிறானா? IAS IPSக்கு ட்ரை பண்ணுறானா? இல்லை போட்டித் தேர்வுக்கு பயிற்சி பெறுகிறானா? எதுவாக இருந்தாலும் படிப்பு பற்றினதாகவே இருக்கிறதே ஏன்? கல்வி ஒன்றுதான் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு மனிதனுக்கு உதவக்கூடியது. படிக்கின்ற மாணவனையோ மாணவியையோ மட்டுமின்றி அவன் பிறந்த வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடியது. நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுக்கு மகனாக பிறந்தாலும் பெற்றோர்களிடமிருந்து சொத்தை பெறுவதைப் போல கல்வியின் மூலம் பெறுகின்ற அறிவினை எந்த கொம்பனாலும் பெற்றோர்களிடமிருந்து பெற முடியாது. அதை அவனவன் படித்துத்தான் பெற முடியும். அதுதான் கல்வியினுடைய மாபெரும் சிறப்பு.
பெற்றோர்களும் மற்றவர்களும் நிர்வாகத்தினரும் நிர்வாக இயக்குனரும் குதிரையை தண்ணீர் துறைக்கு அழைத்துச் செல்லலாம். தண்ணீரை குதிரைதான் குடிக்க வேண்டும். நீங்கள் தான் படிக்க முடியும். பணத்தை அதிகமாக நீ சேர்த்து வைத்திருந்தால் அதை நீ காப்பாற்ற வேண்டும். கல்வியின் மூலம் பெறுகின்ற அறிவினை நீ அதிகமாக சேர்த்து வைத்திருந்தால் அது உன்னை காப்பாற்றும். பணம் கொடுக்க கொடுக்க குறையும், கல்வி கொடுக்க கொடுக்க வளரும். வெள்ளத்தால் போகாது, வெந்தணலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது. பணம் கொடுக்க கொடுக்க குறையுண்டா, கல்வி கொடுக்க கொடுக்க வளருண்டா. உங்களுடைய பெற்றோர்களைப் போல என்னுடைய தந்தை 5ஆம் வகுப்பு மட்டுமே படித்த ஏழை விவசாயி. இங்கே அறிமுகப்படுத்தும் போது குறிப்பிட்டார். நண்பர்களே, எங்கள் அப்பா என்னிட்ட சொல்லுவாங்க, தம்பி நீ மட்டும் நல்லா படிச்சிட்டேன்னா நாங்கள்லாம் அடையாத உயரத்தை நீ அடைய முடியும், இந்த குடும்பத்திலேயே ஒரு தலைமுறை மாற்றத்தை உண்டாக்க முடியும். உன்னை நம்பி தாண்டா இந்த குடும்பம் இருக்கு, தயவுசெய்து படிப்பா. நீ படிச்சிட்டேன்னா, நல்லா படிச்சிட்டேன்னா உன்கிட்டேருந்து எது போனாலும் இந்த கல்வி மட்டும் போகாது. சாதாரணமாக சொல்லுவாங்க உங்கள் அம்மா அப்பா சொல்கிற மாதிரி. நானும் படித்தேன். ஆனால் இந்த மேடையில் இன்று நான் அதனை உணர்கிறேன். என்ன தெரியுமா? என்னை அறிமுகப்படுத்தினாரே காக்கி உடை அணிந்த காவல்துறை அதிகாரி, முன்னாள் எஸ்பி, அதுவும் படிப்பினால் விளைந்தது தான். ஆனால் மாணவர்களே, மாணவிகளே, நான் உயிராக நேசித்து உடுத்தி இருந்த காக்கி உடை இந்த சமுதாயத்தில் எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்த, என்னை பார்த்தால் குற்றவாளிகள் பின்னங்கால் பிடரியில் பட ஓட வைத்த அந்த காக்கி உடை என்னிடத்திலே இப்போது இல்லை. நான் வாங்கிய பதக்கங்கள் என்னுடைய மார்பகத்தை அலங்கரிக்கவில்லை. என் தந்தை சொன்னதைப் போல நான் படித்த கல்வி மட்டும் என்னிடத்திலேயே இருக்கின்ற காரணத்தினால் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுகின்றேன். இன்று உங்களிடம் உரையாற்றி கொண்டிருக்கின்றேன். இதுதான் படிப்பினுடைய சிறப்பு. அது நீங்கள் வேலைக்காக படித்தாலும் சரி, கல்லூரியில் படித்தாலும் சரி, பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் சரி, IAS IPSக்கு உங்களை தயார் பண்ணாலும் சரி, எதற்காக இருந்தாலும் படிப்பு மட்டும் உங்களை வீண் போக விடவே விடாது. இதை புரிந்து கொண்டு படிக்க வேண்டியது நீங்கள் தான். தமிழிலே உங்களிடம் நான் உரையாற்ற வேண்டும் என்று நினைத்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? சுருங்க சொல்லி விளங்க வைப்பதிலே தமிழுக்கு இணை ஏதும் இல்லை என்று நான் சொல்லிவிட்டு கடந்து போக விரும்பவில்லை என்று சொன்னேனே. எங்க நம்ம தோக்குறோம்? ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், உலக நீதி. ஒரு நாள் கூட படிக்காம இருக்காதுடா. இளமையில் கல் ஆத்திச்சூடி, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. நான் அமெரிக்காவில் பேசுறதுக்கு போயிருக்கும்போது இப்போது பிரிமாண்டுங்கிற ஒரு இடத்துல நியூயார்க்கில் ஒரு பள்ளிக்கூடத்தில் பேச போயிருந்தேன். நுழைவாயிலில் உள்ள நுழையும் போது மேலே அப்படி பார்த்தேன்.
What we have learned so far is like a handful of earth and what you have yet to learn is like the whole world. எங்கேயோ பொறி தட்டுது, என்னவோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி எழுதியிருக்கானே அப்படின்னு பார்த்தா கீழே கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவுன்னு தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் எழுதி போட்டு தமிழை பெருமைப்படுத்துகிறார்கள் அமெரிக்கர்கள். உள்ளபடியே வியந்து போய்விட்டேன். தமிழ் எங்கே இருக்கு, யாருக்கு புரியுது, நமக்கு புரியல பாருங்க. இப்போ இதை எதுக்கு இந்த இடத்துல சொல்றேன்னா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, பிச்சை எடுத்தாவது படிடா சொன்னவன் அதிவீர ராம பாண்டிய மன்னன் நறுந்தொகையிலே. இந்த பெற்றோர்கள் இங்கே சில பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க, அவங்கெல்லாம் உங்களை அழைச்சிட்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏராள செல்வத்தை ஈதலினும் பிள்ளைக்கு சீராய் தரும் கல்வி சீர் என்கிறது நபிமொழி குறள். அரும் பரிசு பிள்ளைக்கு 1000 ஈதலினும் பெரும் பரிசு கல்வி என பேசு என்கிறது மேலது. மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஒரு ராஜாவாக இருந்தால் கூட அவன் நாட்டில் தாண்டா சிறப்பு. நீ படிச்சிட்டேன்னா உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் நீ சிறப்பு. தான் அடையாத உயரத்தை நீங்கள் அடைய வேண்டும். தான் படிக்காத கல்வியை நீங்கள் பெற வேண்டும். தான் வாழாத வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும் என்பதற்காகவே உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை இங்கே அனுப்பிவிட்டு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமா, நான் உலகத்திலெல்லாம் போய் உரையாற்றுவதில் நான் தெரிந்து கொண்ட உண்மை என்ன தெரியுமா? வியந்து போவீர்கள். தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் உலகத்திலே இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை. உங்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து ஓடாய் தேய்ந்து மாடாய் உழைத்து இறந்தே போகிறார்கள். அவர்களுடைய ஒரே எதிர்பார்ப்பு உங்களுக்கு தெரியுமா? ஒரு விமானத்தில் 360 பேர் இருக்கிற விமானத்தில் பறந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வெடிச்சத்தம், புகை மண்டலம், மரண ஓலம். காக்பிட்ல இருந்து பைலட் வெளியில் ஓடியாந்து, ஐயா விமானத்தில் என்ஜின் நின்று போச்சுங்கிறான். 35,000 அடி உயரத்தில் பறந்துட்டு இருக்கிற விமானத்தில் என்ஜின் ஆஃப் ஆயிடுச்சுங்கிறான். ஒரே புகை மண்டலம். எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அவன் சொன்னோன்னே அடுத்த நிமிஷம் ஒருத்தன் கூட பேசலை, அப்படியே உறைஞ்சு உட்காந்துட்டாங்க. தயவுசெய்து எல்லாரும் லைஃப் கதை இல்லைங்க, நிஜம். லைஃப் ஜாக்கெட்டை போட்டுக்கோங்க. மத்தியதரை கடலில் விழப்போகிறோம். லைஃப் ஜாக்கெட்டை போட்டு மிதந்தா உதவி வந்தால் உயிர் பிழைக்கலாம், இல்லைன்னா போக வேண்டியதாங்கிறான். துணை விமானி மட்டும் விடாமல் முயற்சி பண்ணுறான் திரும்ப விமானத்தை ஆன் பண்ணுறதுக்கு. 20,000 அடி, 10,000 அடி, 5,000 அடிக்கு வந்துருச்சு. ஆடி ஆடி வருது. திடீர்னு துணை விமானி கத்துறான், கிரீன் லைட் எரியுதுன்னு. காக்பிட்டுக்குள்ள பைலட் தாண்டி உட்கார்றான். ரெண்டு பேர் சேர்ந்து முயற்சி பண்ணுறான். தண்ணீரை தொட இருந்த விமானத்தை மீண்டும் மேலே ஏற்றி பக்கத்தில் உள்ள நாட்டில் எமர்ஜென்சி லேண்டிங்னு இறக்குறான். எல்லாரும் உயிரை கையில் பிடிச்சிட்டு வெளியில் வரும்போது பத்திரிகை துறை நண்பர்கள் கேட்குறாங்க, இறப்பினுடைய எல்லா நாட்டுக்காரனும் இருக்கான், 360 பேர் இருக்கான் விமானத்தில், மிகப்பெரிய விமானம்.
இறப்பினுடைய விளிம்பை தொட்டுவிட்டு வந்திருக்கிறீர்களே, கடைசியா என்ன நினைச்சீங்க? ஒருத்தன் சொல்றான் பேங்க் பேலன்ஸை விட்டுட்டு போறமேன்னு கவலைப்பட்டேன்னு, ஒருத்தன் நாட்டை சொல்றான், ஒருத்தன் வீட்டை சொல்றான், ஒருத்தன் மனைவியை சொல்றான். அருமை மாணவ செல்வங்களே, என்னுடைய பெண்ணுக்கு இன்னும் திருமணம் முடிக்கவில்லை, என்னுடைய பிள்ளைக்கு இன்னும் வேலை கிடைக்கவில்லை, பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு இறக்கப் போகிறோமே என்று கதறி கதறி அழுதேன் என்று பதிவு செய்த 11 பேரும் இந்திய தந்தைகள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட பெற்றோர்கள் யாருக்கு கிடைப்பார்கள்? எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது, உலகத்திலே எந்த மூலையிலும் பார்க்க முடியாது. அவர்களுடைய ஒரே ஒரு எதிர்பார்ப்பு, சுவிட்சர்லாந்தில் போய் பேசுறதுக்காக இறங்கணும். ஒரு 6 அடி உயரத்தில் ஒருத்தன் வந்தான், நானும் என்னுடைய மனைவியும். Are you an Asian அப்படின்னு கேட்டான். என்னடா ஆசியன்னு கேட்குறானேன்னு சொல்லிட்டு I am an Indian சொல்லிட்டு அப்புறம் தான் எனக்கே உரைக்குது, நம்ம கண்டம் விட்டு கண்டம் வந்திருக்கோம், அதனால அப்படி கேட்குறான் ஐரோப்பா கண்டத்துலன்ட்டு. Yes, I am an Indian. You fellows, you are living for the next generation அப்படின்னா. இவன் என்னடா நம்மளை பாராட்டுறானா இல்லை திட்டுறானா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள என் ஒய்ஃப் மெதுவாக சொன்னாங்க, அவன் கரெக்டாக தான் சொல்கிறான், வாங்க போகலான்னாங்க. என்னன்னா, உங்களுடைய பெற்றோர்களை கேட்டு பாருங்கள், அவர்கள் சம்பாதித்ததில் 25% அவர்களுக்காக செலவு செய்திருப்பார்களா என்றால் சத்தியமாக இல்லை என்று எழுதி நான் கையெழுத்து போட்டு தருவேன். உங்களுக்காகவே வாழ்ந்திருப்பார்கள், வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இதுதான் உண்மை. அப்போ இப்படி அவங்க எதிர்பார்ப்பு ஒன்னே ஒன்று என்ன, நீ ஒரு வேலைக்கு போய் நீ நல்லா இருக்கணும். உங்கள் வீட்டுக்கு போனோன்னு உங்கள் அம்மாட்ட கேளுங்களேன், உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு கேளுங்களேன். எந்த அம்மாவாவது வேற எந்த பதிலாவது சொல்கிறாங்கண்ணா, எனக்கு என்னடா கண்ணா வேணும், நீ நல்லா இருந்தால் போதும்டா, உன்னை ஒருத்தன் நல்ல பையன்கிட்ட பிடிச்சி கொடுத்துட்டு நீ ஒரு நல்ல வேலைக்கு போய் நீ நல்ல வேலையில் சேர்ந்தா போதுண்டான்னு தவிர வேற எதையும் சொல்ல மாட்டார், எதையும் சொல்ல மாட்டார். அந்த ஒரு எதிர்பார்ப்பை கூட நீங்கள் நிறைவேற்றவில்லை என்றால் பிறந்து வாழ்வதிலே என்ன பொருள்? தேடி சோறு நிதந்தென்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம்பாம் பாரதி. அந்த கடைசி 2 லைனை சொன்னார் உங்களுடைய நிர்வாக இயக்குனர். இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், நல்லா சாப்பிட்டோம், இறந்து போயிட்டோம். விலங்குகள் கூட அதைத்தானே செய்கிறது. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் வித்தியாசம் வேண்டாமா? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடி இன்றி பிறத்தல். நானே எல்லாருக்கும் நல்லா கொடுத்துருக்காரு கடவுள். உலகத்திலே ஹிந்து தமிழ் ஒரு விழா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் நான் பேசுறதுக்காக போயிருந்தேன். விமானம் லேட் ஆகிடுச்சு, இறங்கி பதறிட்டேன். ஒரு விழாவுக்கு கூட ஒரு நிமிஷம் கூட லேட்டாக போனதில்லை. இப்போ கூட எத்தனை மணிக்குன்னு கோபிநாத் கேட்டுக்கிட்டு 10 மணின்னு சொன்னார். நான் 10 மணிக்கு வந்தேன். இங்கே வர்றது கொஞ்சம் லேட்டாக வரலான்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் வந்தேன். ஏன்னா உங்கள் டைம் எனக்கு தெரியும் இல்லையா, நீங்கள்லாம் எவ்வளோ பிஸின்னு. அதனால் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புவது, இப்படி ஒருப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம என்ன செய்யணும், எங்கே தோக்குறோம் என்று திரும்ப திரும்ப நீங்கள் உங்களை யோசித்து பாருங்கள். நாம் தோற்பது எங்கே என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மாணவ செல்வங்களே, நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் எல்லாராலையும் ஜெயிக்க முடியல. சில பேர் மட்டும் ஜெயிக்கிறோம், பல பேர் தோத்து போகிறோம். எதுக்காக தோக்குறோம் என்று யாராவது சிந்திப்போமா என்றால் இல்லை. எந்த இடத்துல தோக்குறோம்? அவர் சொன்னார், தோல்வியே இல்லாத வெற்றியாளன் யாரும் இல்லைன்னாரு. இப்போ பிறந்ததில் ஒரு அர்த்தத்தோடு பிறந்துட்டு சாகணும், இல்லைன்னா பிறந்ததில் அர்த்தமே இல்லைன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். எல்லோருமே சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம், ஆனால் எல்லோரும் சாதிப்பதில்லையே ஏன்? நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். நீ என்னவாகணும்னு நினைக்கிறியோ அதுவாயிடுவாய். அதுக்கு அடிப்படை தேவை என்ன? கல்வி. கல்வியை பற்றி உங்களுக்கு சொல்லிட்டேன். பணக்கார வீட்டில் இருக்கிற புள்ள படிக்கிறானோ இல்லையோ, ஏழை குடும்பத்தில் இருக்கின்ற உங்களை போன்றவர்கள் படிக்க வேண்டும், வேலைக்கு போக வேண்டும். ஏன்? பணக்காரர்களுடைய, நான் சொல்கிற பணக்காரெல்லாம் உங்கள் ஊரில் இருக்கிற பணக்காரன் இல்லை, டாடா பிர்லா, அம்பானி, அதானி. பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிறக்கின்ற பிள்ளைகள் அவர்களுடைய கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன. நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன. பணக்காரர்களினுடைய மாளிகையிலே பிள்ளைகள் பிறக்கும் போதே ஏசி வசதியுடன் பயணச்சீட்டு பதிவு பட்டிருக்கிறது. பிறக்கும் போதே வளர்ந்தே பிறக்கிறார்கள். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிறக்கின்ற பிள்ளைகளுக்கு பயணத்திற்கு பணமே இருப்பதில்லை. நாம் பிறந்துதான் வளர்கிறோம். நம்முடைய பெருமை என்ன தெரியுமா? நம்முடைய சாதனை என்னவெல்லாம் செய்ய முடியும் தெரியுமா? பணக்கார வீட்டிலே வளர்ந்தே மாளிகையிலே பிறப்பது வாரிசுரிமை. நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை. அதை உங்களால் மட்டுமே நிரூபிக்க முடியும். அதற்கு உங்களுக்கு வேலை வேண்டும். அதை நீ நிரூபிக்கணும்னா உனக்கு வேலை வேண்டும். நீ என்ன விரும்புகிறாயோ அந்த வேலை உனக்கு வேண்டும். அதை நீ அடைந்தே தீர வேண்டும்.
உனக்கு கண்டிப்பா பொருள் வேண்டும், அது இல்லாததுனால்தான் நாம் தோற்று போகிறோம். நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோன்னு சொல்லி ஆரம்பிச்சனே. ஏன் எவ்வுயிர் எப்படி எண்ணின அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி என்கிறார் ராமலிங்க அடிகளார். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. புது புது உலகமும் போய் வரும் தூரமும் அவரது எண்ணங்களே. கண்ணதாசன், நீ எதை கேட்கிறாயோ அதை தானடா வாழ்வு உனக்கு தருகிறது, அதனால் பெரிதனும் பெரிது கேள். பாரதி, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னு சொன்னாரே, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. காண முயலெய்த அம்பிலும் யானை பிழைத்த வேலேந்தல் அரிது. காட்டுக்கு போய் முயலை குறி வைக்காதடா, யானையை குறிவை. நினைக்கிறதெல்லாம் பெருசா நினை. ஏன் இப்படி சொல்றாங்க எல்லாரும்? பெருசா நினைக்கணும்னு ஏன் சொல்றாங்க? உலகத்தில் பிறந்த ஜீவராசிகள் அத்துணையிலும் சிறந்த ஜீவராசி மனிதன். மனிதனுக்கு அந்த சிறப்பை தருவதே அவனுடைய எண்ணம், அவனுடைய சிந்தனை தான். சொல்றது மாமேதை அரிஸ்டாட்டில். நீங்கள் அத்துணை பேரும் இங்கே வந்து இப்படி அமர்ந்திருப்பதற்கு என்ன காரணம்? இந்த மேடையில் இருப்பவர்கள் இப்படி அமர்ந்திருப்பதற்கு என்ன காரணம் என்று நினைக்கின்றீர்கள்? எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். பணக்கார பிள்ளைகள் மகாலட்சுமியால் பிறரை ஆளும்போது நம்மை போன்ற ஏழை பிள்ளைகள் சரஸ்வதியால் கல்வியால் மட்டுமே பிறரை ஆள முடியும். நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஒரு மாவட்டத்தை ஆட்சி செய்தோம் என்றால் பணத்தை வைத்துக் கொண்டா, படித்த கல்வியின் மூலம் பெற்ற அறிவை வைத்துக் கொண்டுதானே. அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் வேண்டுமென்றால் கல்வி தேவை, அதற்கு எண்ணம் தேவை, மிகப்பெரிய எண்ணம் தேவை. நினைப்பது பெரிதாக நினைக்க வேண்டும். ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான். ரூசோ, மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். Emerson, whatever a mind of a man can conceive and believe he can achieve. Napoleon Hill, when you really want something the universe always conspire in your favor. ஆல்கமிஸ்ட்ங்கிற புத்தகத்தில் பவுலோ கவுலோ சொல்கிறான், ஒரு மனிதன் தனக்கு கண்டிப்பாக ஒன்று வேண்டும்னு நினைச்சான்னா இந்த உலகமே சேர்ந்து அவனுக்கு உதவி செய்யும், உபத்திரவம் செய்யாது. இப்போ உங்கள் அத்தனை பேரையும் அழைத்து இங்கே உட்கார வைத்து கோபிநாத் அவர்கள் என்னை போன்றவர்களை அழைத்து வந்து உங்களிடம் உரையாற்ற செய்கிறார் என்றால், வாழ்க்கையிலே நீங்கள் அடைய வேண்டிய உயரத்தை அடைய வேண்டும் என்று உலகம் சேர்ந்து உங்களுக்கு உதவி செய்வதாகத்தானே அர்த்தம். அதை நீங்கள் எடுத்துக்கொள்வதும் புறந்தள்ளுவதும் உங்களுடைய விருப்பம். வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டுமென்றால் எடுத்துக்கொண்டே ஆக வேண்டும், வேறு வழியே கிடையாது.